இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது Tamilwin இன் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேரில் ஆரோகணித்து பக்தர்களுக்கு அருங்காட்சி அளித்த நல்லூரான் காண குவிந்த அடியவர்கள். இந்தியாவில் உள்ள இலங்கை அகதிகள் தொடர்பில் அரச தரப்பின் அறிவிப்பு. அரச நிறுவனங்களில் செயல்படுத்தப்பட உள்ள விசேட திட்டம். வடக்கு கிழக்கு ஊடகர்களை அச்சுறுத்துவதை நிறுத்த கோரி கொழும்பில் போராட்டம். ஒரு பிள்ளை கூட கல்வியை கைவிடாமல் இருப்பதை உறுதி செய்யுமாறு ஜனாதிபதி பணிப்புரை. கர்தினால் மற்றும் கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையினரை சந்தித்த ஜனாதிபதி. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் ரத்து. சட்டமூலத்திற்கு எதிராக மேலும் மனுக்கள். அரசு அதிகாரிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். இறக்குமதியாகும் புதிய வாகனங்கள். காசா நகர் முழுவதையும் கைப்பற்ற தரைவழி தாக்குதலை ஆரம்பித்த இஸ்ரேல்.
தொடர்வன விரிவான செய்திகள். வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் தேர் திருவிழாவானது பெருந்திரளான மக்களுக்கு மத்தியில் இடம்பெற்றது.
நல்லூர் கந்தனின் வருடாந்த மகோற்சவம் கடந்த 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானதை தொடர்ந்து இன்றைய நாள் காலை தேர் திருவிழாவில் 6:15 மணியளவில் விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து ஆறுமுக பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராய் தேரில் ஆரோகணித்து பக்தர்களுக்கு அருங்காட்சி அளித்திருந்தார். இன்றைய தேர் திருவிழாவை காண நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். அதேவேளை ஆயிரக்கணக்கான அடியவர்கள் அங்க பிரதட்சணம் செய்தும் நூற்றுக்கணக்கானவர்கள் காவடிகள் எடுத்தும் கற்பூர சட்டிகள் ஏந்தியும் முருகப்பெருமானை வழிபட்டனர். நாளைய தினம் காலை தீர்த்தோற்சவம் நடைபெற உள்ளதுடன் மாலை கொடியிறக்கம் நடைபெற உள்ளது.
இந்தியாவில் உள்ள இலங்கை அகதிகள் அனைவருக்கும் முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்குவோம் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற சமுத்தி திருத்த சட்டமூலத்தின் இரண்டாம் மதிப்பீடு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். யுத்தத்தினால் இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு அகதிகளாக சென்ற ராமசாமி தேவராஜா, தேவராஜா புஷ்பராணி ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பில் சபையில் பல்வேறு விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. யுத்த காலத்தில் இவர்கள் அதிகளவாக நாட்டை விட்டு சென்றுள்ளார்கள். யுத்த சூழலின் போது எவரும் சட்ட ரீதியாக அகதிகளாக செல்வதில்லை. உலக நாடுகளிலும் அவ்வாறான தன்மையே காணப்படுகின்றது. தமது உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக மக்கள் எவ்வழியிலாவது நாட்டை விட்டு செல்வார்கள். இந்தியாவில் கடந்த 30 ஆண்டு காலமாக அகதிகளாக வாழும் இலங்கையர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை இன்றளவில் தீர்க்கப்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் அகதிகள் முகாமுடன் அமைச்சு மட்டத்தில் பேச வேண்டியுள்ளதுடன் இந்தியாவில் உள்ள இலங்கை அகதிகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கி அவர்களை இலங்கை பிரஜைகளாக உறுதிப்படுத்த அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் சட்டத்தில் காணப்படும் சிக்கல்கள் தொடர்பில் நீதி அமைச்சுடன் கலந்துரையாடி இவ்வாறான கைதிகளை நிறுத்த நடவடிக்கை எடுப்போம் எனவும் அதிகாரிகள் இழைக்கும் தவறை இனவாதம் என்று குறிப்பிட வேண்டாம் என்றும் தமிழர்கள் என்பதால் இவர்கள் நெருக்கடிக்குள்ளாக்கப்படுகின்றார்கள் என்று முதலமைச்சர் பதவி கனவுடன் இருப்பவர்கள் குறிப்பிடலாம். ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவ்வாறு குறிப்பிடுவது அழகல்ல எனவும் குறைபாடுகளை சுட்டிக்காட்டுங்கள், அதனை விடுத்து இனவாத செயற்திட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்காதீர்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
அரசு நிறுவனங்களில் குவிந்து கிடக்கும் தேவையற்ற பொருட்களை அகற்ற விசேட திட்டத்தை செயற்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
செய்தி வாரம் என்று பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள இந்த திட்டம் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அரச நிறுவனங்களில் உள்ள அதிகாரிகள் சுதந்திரமாக தங்கள் கடமைகளை செய்வதற்கு ஏற்ற சுத்தமான, ஆரோக்கியமான, பாதுகாப்பான மற்றும் ஆபத்தற்ற சூழலை உருவாக்கும் நோக்கில் இந்த திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் விசேட சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அத்துடன் அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், மாகாண தலைமை செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், அரச கூட்டுத்தாபனங்களின் பிரதிநிதிகள் ஆகியோருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய திட்டத்துடன் இணைந்து இது செயற்படுத்தப்பட உள்ளதுடன் தேவையான மற்றும் தேவையற்ற பொருட்களை அடையாளம் கண்டு தேவையற்ற பொருட்களை அகற்றுவது இதன்போது இடம்பெறவுள்ளது. இந்த வாரத்தில் அரசு நிறுவனங்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது குறித்து வழிகாட்டுதல்களின் தொகுப்பையும் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கு ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவதை நிறுத்த கோரி கொழும்பில் இன்று போராட்டம் ஒன்று இடம்பெறவுள்ளது.
ஊடக ஊழியர் தொழிற்சங்க சம்மேளனம் மற்றும் இளம் ஊடகவியலாளர் சங்கம் என்பன ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளனர். நாடாளுமன்ற சுற்றுவட்டத்தில் இன்று காலை இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. முல்லைத்தீவை சேர்ந்த சுயாதீன ஊடகவியலாளரான க. குமணனை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கடந்த 17ஆம் திகதி அலம்பில் போலீஸ் நிலையத்திற்கு வரவழைத்து சுமார் 7 மணி நேரம் கடுமையான விசாரணைக்கு உட்படுத்தியிருந்தனர். அத்துடன் மேலதிக விசாரணைகளுக்கு அழைக்கப்படும் போது முன்னிலையாக வேண்டும் எனவும் விசாரணை விடயங்கள் தொடர்பில் வெளியில் கூறக்கூடாது எனவும் கடுமையாக அறிவுறுத்தியே குமணன் விடுவிக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பாடசாலை கல்வியை நிறைவு செய்யும் வரை ஒரு பிள்ளை கூட கல்வியை கைவிடாமல் இருப்பதை உறுதி செய்யுமாறும் ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார்.
மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சின் 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திற்கான பூர்வாங்க கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சின் கீழ் இயங்கும் இலங்கை மகளிர் பணியகம், தேசிய பெண்கள் குழு, முன்பிள்ளை பருவ அபிவிருத்திக்கான தேசிய செயலகம், நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு திணைக்களம் மற்றும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை ஆகிய நிறுவனங்களினால் 2025 வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீடுகள் மூலம் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் மற்றும் அவற்றின் முன்னேற்றம் குறித்து தனித்தனியாக ஆராயப்பட்டது. குறிப்பாக நிதியாண்டிற்குள் இந்த வரவு செலவு திட்ட ஒதுக்கீடுகளை உரிய திட்டங்களுக்கு முறையாக பயன்படுத்தி அவற்றின் நன்மைகளை மக்களுக்கு வழங்குவதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சின் வகிபாவத்தையும் வலியுறுத்தியதோடு அதன் எதிர்கால திட்டங்கள் குறித்தும் கேட்டறிந்துள்ளார். கிராமிய வறுமை ஒழிப்பை நோக்கமாக கொண்டு பெண்களை வலுவூட்டும் வேலை திட்டங்களை தயாரிக்குமாறு இதன்போது ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்ததுடன் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள், மீன்பிடி, விவசாயம் மற்றும் தொழில்துறை உள்ளிட்ட அனைத்து அமைச்சுக்களின் நோக்கமும் கிராமிய மக்களை வறுமையிலிருந்து விடுவிப்பதாக இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். சிறுவர் பராமரிப்பு மையங்களில் உள்ள பிள்ளைகள் மற்றும் பாடசாலையை விட்டு வெளியேறியவர்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்துமாறும் பாடசாலை கல்வியை நிறைவு செய்யும் வரை ஒரு பிள்ளை கூட கல்வியை கைவிடாமல் இருப்பதை உறுதி செய்யுமாறும் ஜனாதிபதி மேலும் பணிப்புரை விடுத்துள்ளார்.
கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை மற்றும் கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையினருக்கு இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது.
நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. வருடத்திற்கு 3 முறை நடைபெறும் கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையில் கலந்துரையாடப்பட்ட முக்கிய விடயங்கள் குறித்து கர்தினால் ஆண்டகை ஜனாதிபதிக்கு விளக்கியுள்ளார். மேலும் கத்தோலிக்க சபையில் எழுப்பப்பட்ட கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகள் குறித்தும் இந்த கலந்துரையாடலின் போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கை கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையின் தலைவர் அருட்தந்தை ஹெரல்ட் அந்தோனி ஃபெரேரா மற்றும் பேரவையின் உறுப்பினர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
அரசாங்கத்தால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள ஓய்வு பெற்ற முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை ரத்து செய்யும் சட்டமூலத்திற்கு எதிராக மேலும் 3 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன.
குறித்த சட்டமூலத்தின் சரத்துக்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது எனவும் அந்த சரத்தை சவாலுக்கு உட்படுத்தியும் உயர்நீதிமன்றத்தில் குறித்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சப்ரகமுவ பல்கலைக்கழக விரிவுரையாளர் மஹிந்த பத்ரன, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே மற்றும் கடற்படையின் முன்னாள் தளபதி SM Wijewickrama ஆகியோர் இந்த மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். அத்துடன் இந்த மனுவின் பிரதிவாதியாக சட்டமா அதிபர் பெயரிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்மொழியப்பட்ட சட்டமூலத்தின் 1 முதல் 4 வரையான சரத்துக்கள் அரசியலமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அதிகாரங்களை பிரிக்கும் கொள்கையை மீறுவதாக மனுதாரர்கள் கூறுகின்றனர்.
குறித்த சட்டமூலத்தில் அடங்கியுள்ள சரத்துக்கள் ஒன்றுடன் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பிரிவுகள் நாட்டின் அரசியலமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட இறையாண்மை மற்றும் மக்களின் இறையாண்மையை மீறுவதாக மனுவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. முன்மொழியப்பட்ட சட்டமூலத்தின் சரத்துக்கள் ஒட்டுமொத்த அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கையை மீறுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ள மனுதாரர்கள் இதனூடாக அரசியலமைப்பின் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ள 1, 3, 4 பிரிவுகள் மற்றும் 12 பிரிவிலும் குறிப்பிடப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகள் மீறப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். அதன்படி குறித்த சட்டமூலத்தில் உள்ள சர்ச்சைக்குரிய சரத்துக்களை நிறைவேற்ற அது நாடாளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மை வாக்குகளால் அங்கீகரிக்கப்பட்டு சர்வஜன வாக்கெடுப்பின் மூலமும் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பிக்குமாறு மனுதாரர்கள் உயர்நீதிமன்றத்தை கோரியுள்ளனர். இலங்கை பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேரா மற்றும் 2 நபர்களால் குறித்த சட்டமூலத்தை சவாலுக்கு உட்படுத்தி ஏற்கனவே 3 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளின் பயன்பாட்டிற்காக இரட்டை கெப் வாகனங்களை இறக்குமதி செய்வது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
வாகனங்களை இறக்குமதி செய்வது குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என்று அமைச்சர் ஒருவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான தற்போதைய அரசாங்கம் சுங்கவரி இல்லாமல் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான அனுமதியை நிறுத்தியிருந்தது. கடந்த காலங்களில் உறுப்பினர்கள் அத்தகைய அனுமதிகளை பயன்படுத்தி விலை உயர்ந்த சொகுசு வாகனங்களை இறக்குமதி செய்து வருகின்றனர். இல்லையெனில் மில்லியன் கணக்கான ரூபாய் கட்டணங்களுக்கு இந்த அனுமதிகளை மூன்றாம் தரப்பினருக்கு மாற்றியுள்ளனர். இதனை கட்டுப்படுத்தும் வகையிலேயே இதுவரை அரசாங்கத்தால் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் ஒதுக்கப்படவில்லை. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு நிறுவனங்களின் பயன்பாட்டிற்காக இரட்டை கேப் வாகனங்களை இறக்குமதி செய்வது குறித்து அரசாங்கம் ஆலோசித்து வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
காசா நகரம் முழுவதையும் கைப்பற்றி ஆக்கிரமிக்கும் திட்டத்தின் கீழ் தரைவழி தாக்குதலின் முதற்கட்ட நடவடிக்கைகளில் இஸ்ரேலிய ராணுவம் ஆரம்பித்திருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காசாவின் புறநகர் பகுதிகள் ஏற்கனவே தங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. தாக்குதலுக்கான அடித்தளத்தை அமைப்பதற்காக ஹெய்டவுடன் மற்றும் ஜபாலியா பகுதிகளில் துருப்புக்கள் ஏற்கனவே செயலில் ஈடுபட்டுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவ பேச்சாளர் தெரிவித்துள்ளார். முன்னதாக இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் ஒப்புதலை வழங்கியிருந்த நிலையிலேயே தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கைகளுக்காக சுமார் 60,000 மேலதிக படையினர் அழைக்கப்பட்டுள்ளனர். காசா நகரில் உள்ள லட்சக்கணக்கான பலஸ்தீனியர்கள் வெளியேறி தெற்கு காசாவில் உள்ள தங்குமிடங்களுக்கு செல்ல இஸ்ரேல் உத்தரவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் அப்பாவி பொதுமக்களுக்கு எதிரான கொடூரமான போரை ஆரம்பிப்பதற்காகவே இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நிராகரித்து வருவதாக கமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தேரில் ஆரோகணித்து பக்தர்களுக்கு அருங்காட்சி அளித்த நல்லூரான் காண குவிந்த அடியவர்கள். இந்தியாவில் உள்ள இலங்கை அகதிகள் தொடர்பில் அரசு தரப்பின் அறிவிப்பு. அரச நிறுவனங்களில் செயல்படுத்தப்பட உள்ள விசேட திட்டம். வடக்கு கிழக்கு ஊடகர்களை அச்சுறுத்துவதை நிறுத்த கோரி கொழும்பில் போராட்டம். ஒரு பிள்ளை கூட கல்வியை கைவிடாமல் இருப்பதை உறுதி செய்யுமாறு ஜனாதிபதி பணிப்புரை. கர்தினால் மற்றும் கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையினரை சந்தித்த ஜனாதிபதி. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் ரத்து. சட்டமூலத்திற்கு எதிராக மேலும் மனுக்கள். அரசு அதிகாரிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். இறக்குமதியாகும் புதிய வாகனங்கள். காசா நகர் முழுவதையும் கைப்பற்ற தரைவழி தாக்குதலை ஆரம்பித்த இஸ்ரேல்.
இத்துடன் Tamilwin இன் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.